ஸ்ரீயோட கெரியர்ல ஸ்டார்டிங்ல பெரிய அடி வாங்குறதுக்கு இவர் சம்பளம் இல்லாம இருந்தது தான் காரணம் அப்படின்றத பேசுறதை விட்டுட்டு வேற என்னென்னமோ ரூமர்ஸை கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் இந்த நிலைக்கு வர்றதுக்கு என்ன காரணமா இருந்தாலுமே சரி, ஸ்ரீ மறுபடியும் மீண்டும் தமிழ் சினிமாக்குள்ள வருவாரு அப்படின்னு எல்லாருமே நம்பலாம். இது சம்பந்தமா தயாரிப்பாளர் எஸ் ஆர் பிரபு ஒரு ட்வீட் ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் ஸ்ரீயை அவருடைய குடும்பத்தினர், நண்பர்கள், நாங்கள்னு ரொம்ப காலமாக தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதற்கிடையே நிறைய யூகங்கள் உருவாகி வர்றது ரொம்பவே துரதிருஷ்டவசமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் ஸ்ரீயை தொடர்பு கொண்டு அவரை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் நடிகர் ஸ்ரீயை நினைச்சு ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவாகட்டும் தமிழ் சினிமாவாகட்டும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் இருந்தாலுமே கூட, மறுபக்கம் ஸ்ரீ தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தினமும் ஒரு பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணி போட்டுட்டு இருக்காரு.
என்னம்மா பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்காவ போடலாம்.